மிருகவதை சட்டத்தில் சொன்னா செக்ஷன் 13(2)(b) நாய்கள் அதிகமாக இருந்தால் அப்புறப்படுத்துங்கள், அவைகளை அழிக்கலாம். 9F மிருகவதை மிருக நல வாரியத்துக்கு ஒன் ஆஃப் the job என்னன்னா இந்த நாய்களை மாநிலங்கள் அழிப்பதற்கு அவர்களுக்கு உதவி புரியுங்கள்.
இன்னைக்கு யாரை சமைக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டிவிஸ்ட் முரளி. நீயா நானால உட்காந்து தானே எழுதுன மாதிரி 5 சட்டத்தை லைனா அடிச்சு விட்டுருப்பாரு. இந்த அஞ்சுமே தப்பு. இதை நான் அதே இடத்துல போன்ல எடுத்து காட்டின கோபிநாத் அவர்கள்கிட்ட. ஆனா விஜய் டிவி அதை போடல. ஆனாலும் மக்களுக்கு தப்பு தப்பா சட்டத்தை சொல்லி கொடுக்கறதை ஏத்துக்க முடியாது. அதனால அவர் சொன்னதை புட்டு புட்டு வைப்போம் வாங்க.
ULB urban local bodies act municipal சட்டம் செக்ஷன் 107 of 2 அது என்ன சொல்லுதுன்னா நாய்கள் அதிகமாக இருந்தால் பன்னிகள் அதிகமாக இருந்தால் அப்புறப்படுத்த வேண்டும்.
அர்பன் லோக்கல் பாடிஸ் ஆக்ட் கீழே இவர் சொன்ன சட்டம் சரியா இருந்தாலும் அது ஒரு ஸ்டேட் லா. ஏபிசி ரூல்ஸ் அப்படிங்கிறது சென்ட்ரல் லா. ஆர்டிகல் 254 கான்ஸ்டிடியூஷன்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஸ்டேட் லாக்கும் சென்ட்ரல் லாக்கும் கான்ட்ரடிக்ஷன் வந்தா சென்ட்ரல் லா தான் வின் பண்ணும்.
மிருகவதை சட்டத்தில் சொன்னா செக்ஷன் 13(2)(b) நாய்கள் அதிகமாக இருந்தால் அப்புறப்படுத்துங்கள், அவைகளை அழிக்கலாம். 9F மிருகவதை மிருக நல வாரியத்துக்கு ஒன் ஆஃப் the job என்னன்னா இந்த நாய்களை மாநிலங்கள் அழிப்பதற்கு அவர்களுக்கு உதவி புரியுங்கள்.
Prevention of Cruelty to Animals Act section 13 destruction of suffering அனிமல்ஸை பத்தி தான் பேசுறாங்க, எல்லா விலங்குகளை பத்தியும் கிடையாது. குணப்படுத்த முடியாம அடிப்பட்ட விலங்குகளுக்கு தான். 9F இந்த மாதிரி விலங்குகளை கருணை கொலை செய்ய ஸ்டேட் அனிமல் வெல்ஃபேர் போர்டு உதவி புரியணும்னு சொல்றாங்க. இவர் சொன்ன வகையில எல்லா தெருநாய்களுக்கும் கிடையாது.
பிஎன்எஸ் எடுத்துங்க 270, 71, 72 நாய்கள் தெருவில் இருப்பதே ஒரு பப்ளிக் நியூசன்ஸ் அப்படிங்குது.
Wait a minute.
நாய்கள் தெருவில் இருப்பதே ஒரு பப்ளிக் நியூசன்ஸ் அப்படிங்குது.
कुत्ते अरेस्ट कर लो।
लेकिन एक्सक्यूज मी सर, ये कुत्ते पकड़ने का काम तो म्युनिसिपैलिटी का है।
कौन सा काम किसका है मुझे मत समझाओ। मैं कह रहा हूं कुत्ते अरेस्ट कर लो तो कुत्ते अरेस्ट कर लो।
இது போக பிஎன்எஸ் 291 வேற இழுத்திருப்பாரு. அதாவது சாப்பாடு போடுறவங்க தான் அந்த நாய் யாரையாவது கடிச்சிட்டா பொறுப்பு அப்படின்னு. 291 இதை சொல்லவே கிடையாது. 291 என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தங்க வீட்டில் வளர்க்கும் நாய் வேற ஒருத்தங்களை கடிச்சிட்டா அதுக்கு அவங்க தான் பொறுப்புன்னு சொல்லுது. அதனால இவர் இந்த இடத்துல பேசினது முழுக்க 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 ஒரு அறவே காட்டுத்தனம், தன்னோட தற்குறிப்பேற்றம். அவருக்கு தோணுனதை கன்வீனியன்டா இருக்கிறத அழகா சொல்லிட்டு போயிட்டாரு. இதை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு ஒரு குருட்டு தைரியம் வேற. இந்த மாதிரி அறவரத்தனமா யாராவது பேசுறதை பார்த்துட்டு உங்க வேலையை நீங்க பண்ணாம இருக்காதீங்க. விலங்குகளுக்கு சாப்பாடு போடுங்க, கருத்தடை பண்ணுங்க, திரும்பி கூட்டு வந்து தடுப்பூசி போட்டு அதே இடத்துல விடுங்க. விலங்குரிமைகளுக்காக. நன்றி, வணக்கம்.